திருநங்கைகள் இவர்களை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், ஆணாக பிறந்து தங்களுக்கே அறியாமல் மனதளவில் பெண்ணாக உணர்ச்சி மாற்றம் அடைபவர்கள் என்று கூறலாம். இது ஒரு இயற்கையின் விளையாட்டு, அவ்வளவுதான். மனதளவில் அவர்கள் முழுமையாக பெண்ணாய் மாறும் பொழுது அவர்களுடைய பிறப்புறுப்பு மீதே அவர்களுக்கு வெறுப்பு வரும். அதனாலேயே அவர்கள் அதை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கிவிடுகிறார்கள். எந்த ஆணாவது இதை செய்ய முடியுமா? நிச்சயம் முடியாது. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் அவர்களின் மாற்றம் இயற்கையின் விளையாட்டு என்று. சிறு வயதிலிருந்தே பெண்ணுக்கான குணாதிசயங்கள் அவர்களிடம் இருந்தும் அதை வெளிக்காட்டாமல் அடக்கி வைத்திருப்பதால் ஒரு கட்டத்தில் அது கொஞ்சம் அதீத தன்மையோடு வெளிப்படுகிறது. அதனாலேயே அவர்கள் பெண்களுக்குரிய தன்மையை கொஞ்சம் அதிகமாக வெளிப்படுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு அவர்களின் அளவுக்கு அதிகமான மேக்கப்பிற்கு இதுதான் காரணம். அதே சமயம் அவர்கள் ஆண்களை கொஞ்சம் சீண்டுவதற்கும் இதுதான் காரணம். ஆண்களின் அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு இருந்தால் திருநங்கைகளும் ஆண்களுக்கு தங்கைகள்தான். ஆனால் இதை நாம் புரிந்து கொள்ளாமல் அவர்களை வெறுக்க ஆரம்பிக்கிறோம். பெண்ணின் தன்மை உடலில் உள்ளதால் இயற்கையாகவே இவர்கள் பெண்களுக்கான உடலமைப்பை பெறுகிறார்கள். அப்படியே இல்லை என்றால் மருத்துவ முறையில் தங்கள் உடலமைப்பை மாற்றிக்கொள்கிறார்கள். சமுதாயம் இவர்களை புறக்கணிப்பதால் வேறு வழியின்றி இவர்களில் ஒரு சிலர் பாலியல் தொழிலை தேர்ந்தெடுக்க நேரிடுகிறது. அன்பிற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் ஆணை நாடும் திருநங்கைகளின் பலவீனத்தால் அவர்களது உழைப்பை உறிஞ்சும் ஆண்களும் நம் சமூகத்தில் இருக்கவே செய்கிறார்கள். இந்த சமூகம் அவர்கள் மேல் காட்டும் வெறுப்பும் வேறுபாடும் அவர்களது வாழ்க்கையை கடினமான கவலைகளும் காயங்களும் நிறைந்த ஒரு போராட்டமாக மாற்றிவிடுகிறது. குடியிருப்பு, வேலைவாய்ப்பு, கழிப்பிடம் என்று அவர்களுக்குத்தான் எத்தனை பிரச்சனை. காலம் காலமாக அலி, அரவாணி என்று அவர்களுக்குத்தான் எத்தனை அருவருக்கத்தக்க பெயர்கள். சமீப காலமாகத்தான் அவர்கள் thirunangai என்று அழைக்கப்படுகிறார்கள். இத்தகைய எண்ணிலடங்கா போராட்டங்களை கடந்து காவல்துறை அதிகாரியான பிரியங்கா யாஷினி, ரோஸ் போன்ற எத்தனையோ திருநங்கைகள் தங்கள் வாழ்வில் சாதித்தும் காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் bioscope சார்பாக எங்களது மனமார்ந்த பாராட்டுக்கள். திருநங்கைகளை மதிப்போம், அவர்களின் நிலை மேலும் உயர வழிவகுப்போம். நன்றி, வணக்கம்.